السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله، الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده، وعلى آله وأصحابه الشرفاء. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله ولتنظر نفس ما قدمت لغد. صدق الله مولانا العظيم. وقال نبينا وهو الصادق المصدوق والحبيب المحبوب صلى الله عليه وسلم: ابدع بنفسك، أو كما قال عليه الصلاة والسلام. وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் அருமை நாயகம் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்கள் வாழ்வை அணுகும் பிசகாமல் பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபஉ தாபியீன்கள், சுஹதாக்கள், அகதாபுகள், நாதாக்கள், வலிமார்கள், நல்லோர்கள், குறிப்பாக உலக முஸ்லிம் சமுதாய மக்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹுடைய அன்பும் கருணையும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. ஆமீன். சங்கை குறித்தான் அல்லாஹ் அடியார்களே, மனிதனுடைய இயல்புகளுக்கு உண்டான நிறைய விஷயங்கள் குர்ஆன் ஹதீஸ் வாயிலாய் நமக்கு அல்லாஹும் ரசூலும் கற்றுத் தருவார்கள். ஒரு வார்த்தை நபிகள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி கற்றுத் தருவார்கள்: இப்தா பினஃப்ஸிக், உன்னிலிருந்து நீ ஆரம்பித்துக்கொள் என்று கற்றுத் தருவார்கள். இந்த வார்த்தைக்கு பின்னால் நம் வீட்டுகளில் ஆரம்பித்து, நம்முடைய தெருக்களில் ஆரம்பித்து, நம்முடைய குடும்பங்கள் கடந்து உலகளாவிய அளவிற்கு உண்டான எல்லா குழப்பங்களுக்கும் நபிகள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தையில் அற்புதமான பதிலை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த சமூகத்திற்கு கற்றுத் தருவான். பொதுவாக நாம் சொல்லக்கூடிய வார்த்தைங்கிறத விட குறைபாடு ஒவ்வொருத்தரையும் நாம் சொல்லுவோம். இந்த வார்த்தையை நான் புரிஞ்சுக்கிட்ட அளவுக்கு அவன் புரிஞ்சுக்கலைங்க, நான் எல்லாத்தையும் செய்கிறேன், அவன் எனக்காக இதை செய்ய மாட்டேங்கிறான்.
நான் அவனுக்காக அனுசரித்து போகிறேன், அவன் செய்ய மாட்டேங்கிறான். இது பெற்றோர் பிள்ளைகள் ஆரம்பித்து, கணவன் மனைவி உறவுகளுக்குள் ஆரம்பித்து, நீண்ட காலம் பழகி வருகிற நட்புகளுக்கு மத்தியில் ஆரம்பித்து எல்லா இடங்களிலும் கூட்டணி கட்சிகள் வரைக்கும் பிரச்சனை காரணம் என்னென்னா, நான் செய்கிறேன் அவன் செய்ய மாட்டேங்கிறான், நான் செய்கிறேன் அவன் செய்ய மாட்டேங்கிறான் என்கிற இந்த வார்த்தைக்கு பின்னணியில் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அற்புதமான இந்த வார்த்தை அழகாய் கற்றுத்தருகிறது. இப்தா பி நஃப்சிக், உன்னிலிருந்து நீ ஆரம்பித்துக்கொள் என்கிற இந்த வார்த்தையினுடைய அற்புதமான பலன்கள். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் ஒரு சஹாபி அவர் உரிமையிடப்படுகிறார். உரிமையிட்டதற்கு பின்னால் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர்றார். வந்து ரசூலுல்லாஹ் சொல்றார், யா ரசூலல்லாஹ், நான் இப்பொழுது சுதந்திரமானவனாக இருக்கிறேன், அதனால் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள விரும்புகிறேன் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையில் பைய செய்கிறார். பைய செஞ்சுட்டு அடுத்த வார்த்தை அவர் கேட்டார், யா ரசூலல்லாஹ், நான் இப்பொழுது என்ன செய்யலாம்? என் கையில் ஒரு 80 தீனார் இருக்கிறது, என் கையில் ஒரு 80 தீனார் இருக்குது, நான் இப்போ என்ன செய்யலாம் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆலோசனை கேட்கிற பொழுது அப்போ ரசூலுல்லாஹ் அந்த வார்த்தையை அழகாக சொன்னாங்க, இப்தா பி நஃப்சிக், உன்னிலிருந்து ஆரம்பித்துக்கொள். இப்போ நீ உனக்கு என்ன தேவை என்பதை முதலில் பார், உனக்கு என்ன தேவை என்பதை நீ முதலில் பார். அவர் திரும்ப கேட்டார், யா ரசூலுல்லாஹ், என் தேவை முடிந்ததுக்கு பின்னாடி அப்படின்னு கேட்டார். என் தேவை முடிந்ததுக்கு பின்னாடி ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அடுத்ததாய் உன் குடும்பத்தில் உண்டானவர்களை பார், அடுத்ததான் உன் குடும்பத்தில் உண்டானவர்களை பார், அவர்களுக்கு என்ன தேவை என்று பார். இந்த ரசூலுடைய இந்த நடைமுறையை சுட்டி காட்டி சொல்லி காட்டுவாங்க. நிறைய குடும்பங்களுக்கு உண்டான பிரச்சனை என்னவாக இருக்கும்னா, இவர் முதலில் தன்னையே சரியாக கவனித்து கொள்ள மாட்டார். தன்னை சரியாக கவனிக்காததுனால மனைவி பிள்ளைகளுக்கு என்ன செய்யணுங்கிறது செய்யவும் மாட்டார், அவர் கரெக்டாக நடந்துக்கவும் மாட்டார். பல குடும்பங்கள் அதான் சொல்லுவாங்க. பல குடும்பங்களில் ஒரு நல்ல பொருளுங்கன்னு வாங்கி இவ்வளோ வாங்கி போடுறாருங்க, ஆனால் நல்ல பொருளை வாங்கி போட மாட்டேங்கிறார். சூழல் தெரிந்து இருக்கக்கூடிய மக்களுடைய மனநிலை புரிந்து அப்படிங்கிற மாதிரி செய்யக்கூடிய தன்மை இல்லைங்கிற பொழுது சொல்லக்கூடிய வார்த்தை, எவ்வளோ செய்கிறாரு ஆனால் மனசுக்கு பிடிச்ச மாதிரி புரிஞ்சு செய்ய மாட்டேங்கிறார். எவ்வளோ வாங்கி கொடுக்குறாரு ஆனால் எங்களுக்கு பிடிச்ச மாதிரி தேடி பிடிச்சி வாங்கி கொடுக்க மாட்டேங்கிறார் அப்படின்னு சொல்லுகிற இந்த வார்த்தையில் குடும்பத்தினுடைய அழகான நடைமுறைக்கு நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுக்குறாங்க. முதல்ல நீ வாழ்க்கைக்கு உண்டான மாதிரி உன்னை நீ மாற்றிக்கொள். உன்னை நீ மாற்றிக்கொள்ள ஆரம்பித்தால் உனக்கு அடுத்ததாய் உன் மனைவிக்கு என்ன செய்ய வேண்டும், உன் பிள்ளைகளுக்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை நீ முதல்ல வாழ்க்கையை ரசித்து ஆரம்பித்தாதான், நீ முதல்ல உன்னை நீயே வாழ கற்றுக்கொண்டால்தான் பிறருக்காக வேண்டியும் நீ வாழ முடியும் என்கிற ஒரு போங்கை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்தாங்க. இஸ்லாம் எப்பொழுதுமே பொதுவாய் பிறருக்கு நலவை நாடுகிற மார்க்கம். ஆனால் பிறருக்கு நலவை நாடணுன்னாலும் நமக்குள்ளே முதலில் நலவு என்றால் என்னவென்று தெரியணும். அந்த நலவை நாம் அனுபவிச்சாதான் பிறருக்கு நாம் சொல்ல முடியும். நலவே என்னன்னு தெரியலைன்னா நாம் எப்படி சொல்லுவோம்?
நம் குடும்பத்தை மாதிரி பிற குடும்பத்துக்கு நலவை எடுத்து சொல்லணும்னா நமக்கு நலவை தெரிந்து நாம் நம் பிள்ளைகளுக்கு நல்லதை எடுத்து சொல்லியிருந்தாதான் பிறருக்கு நாம் நலவை சொல்ல முடியும். ஏன்னா எல்லோருமே அப்படி ஒரு மனோபாவத்தில் இருக்கிறோம். நான் மாறிட்டேங்க, ஆனால் அவர் எனக்கு ஏற்ற மாதிரி மாறலை, கணவன் மனைவி பேசுகிற வார்த்தை. அதனால் ஒரு சீசன் மாதிரி இந்த ஒரு 2 மாத காலங்களாக 40 வருடங்கள் 30 வருடங்கள் எல்லாம் சேர்ந்து வாழ்ந்த தம்பதியர்கள் பிரிந்து பிரிந்து போகிறார்கள். எல்லோருக்கும் மத்தியில் சின்ன சின்ன உரசல்கள் காரணமாய் பிரிந்து பிரிந்து போகிற இடத்துல, இது ஏதோ நம்ம சாதாரண மக்கள் அல்ல, பிரபல்யமானவர்கள், ஒவ்வொரு தொழிலில் இருக்கக்கூடிய அந்த பிரபலமான துறையில் இருக்கக்கூடியவங்க, அவர்கள் பிரிகிற பொழுது அது விவகாரமாய் மாறுகிற பொழுதும் கூட அங்கே ரசூலுடைய இந்த வார்த்தை அழகாய் அவருடைய பிரச்சனைக்கு மட்டும் முற்றுப்புள்ளி தருகிறது. இப்தா பி நஃப்சிக், அவ மாறலன்னு நினைக்கிற, நீ மாறி போனால் பிரச்சனையே இருக்காது. நீ உன்னை கொஞ்சம் மாற்ற நினைத்தால் பிரச்சனையே இருக்காது. நீ மாறுறியா நான் மாறுறனா அப்படிங்கிறத விட உனக்காய் நான் கொஞ்சம் மாறிவிடுகிறேன் என்று யோசிக்க ஆரம்பித்தால் அங்கே குடும்பங்கள் சிறந்ததாய் மாறும், கணவன் மனைவியுடைய உறவுகள் சிறப்பாய் மாறும், உலகத்தினுடைய எல்லா விதமான சூழலையும் அனுசரித்து செல்ல முடியும் என்கிற பாடத்தை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஒற்றை வார்த்தை அழகாய் பாடமாய் நடத்துகிறது. அதில் முஃமின்களுக்கு நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுப்பாங்க, எங்கெல்லாம் நாம் முதலில் மாற வேண்டும் என்பதற்கு ஒரு அற்புதமான பாடம். ஏன்னா பிறருக்கு நாம் நலவை நாட சொல்லுகிற மார்க்கம் முதலில் சொல்கிறது, நீ சில இடங்களில் விட்டு கொடுத்து போகணும், முதல்ல நீ அதுக்கு தயாராக மாறணும். அது முதல் விஷயம். நம்முடைய குடும்பங்களில் ஆரம்பித்து சின்ன சின்ன விஷயங்களுக்காக நாம் விட்டு கொடுத்து நாம் மாறி போகிற பொழுது அந்த மாற்றத்தை கொண்டு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்கள் நமக்கு ஏற்றவாறு மாறுவார்கள். நாம் எப்படி நினைக்கிறோமோ அப்படி மாறுவாங்க. அலி ரலியல்லாஹுடைய வரலாறை சுட்டி காட்டுவாங்க. ஹசன் ரலியல்லாஹ் பருவமைகிற சின்ன குழந்தை, பருவமைகிற வயது. அலி ரலியல்லாஹ் ஹசன் ரலியல்லாஹ் கூப்பிட்டு சொன்னாங்களாம், நான் சில உபதேசங்களை உனக்கு சொல்லித் தருகிறேன், அந்த உபதேசங்களை நீ சரியாக கடைபிடித்துக்கொள், உன்னை கொண்டு எந்த இடத்திலும் சரியாக நடக்கலைங்கிற வார்த்தை வராது. எவ்வளோ அழகான வார்த்தை. நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் சொல்ல வேண்டியது, நாமும் மனதில் பதிக்க வேண்டியது. அலி ரலியல்லாஹு சொல்லிக் கொடுக்குறான் ஹசன் ரலியல்லாஹுக்கு, நான் சில வார்த்தைகளை சொல்லித் தருகிறேன், அந்த வார்த்தையை நீ சரியாக பயன்படுத்திக்கொள், உன் வாழ்க்கை முழுக்க கடைபிடிச்சுக்கோ, உன்னால் இந்த பிரச்சனை வந்துச்சுன்னு எங்கேயும் வராது என்று சொல்லி அலி ரலியல்லாஹு தன்னுடைய பிள்ளைக்கு ஹசன் ரலியல்லாஹுக்கு சொல்லுவாங்க. ஒரு 4-5 விஷயங்கள் சொல்லுவாங்க. இஜ்அல் நஃப்ஸக மீசானன் ஃபீமா பைனக் வ பைன கைரிக், உனக்கும் அடுத்தவர்களுக்கு மத்தியில் உன்னுடைய நஃப்ஸை ஒரு தராசு மாதிரி பயன்படுத்து.
உனக்கும் அடுத்தவங்களுக்கு மத்தியில் நஃப்ஸை ஒரு தராசு மாதிரி பயன்படுத்து. இன்றைக்கி நாம் பிள்ளையை சொல்லியிருக்கோமா இல்லையா? எதுவானாலும் பரவாயில்லடா, பேசிட்டு வந்துட்டு அப்புறம் பார்த்துக்கலாம், அடிக்க வரா நீ அடிச்சு வந்து அப்புறம் நான் பார்த்துக்கலாம் அப்படின்னு நாம் சொல்லி வளர்க்குற இடத்துல அது அலி ரலியல்லாஹு ஹசன் அல்லாஹ் சொல்லி கொடுக்குறாங்க. உன்னுடைய நஃப்ஸை ஒரு தராசு மாதிரி பயன்படுத்து, உனக்கும் அடுத்தவர்களுக்கும் மத்தியில் என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்கணும் என்று சொல்லி ஹசன் ரலியல்லாஹு சொல்லுவாங்க. ஃபஹபிப் லிகைரிக் மா துஹிப்பு லினஃப்ஸிக். முதல்ல நீ உனக்கு எதை விரும்புவாயோ அதை பிறரோடு விரும்பி பழகு. உனக்கு எதை நீ விரும்புகிறியோ அதை பிறரை அந்த இடத்துல வச்சுப்பார். அந்த இடத்துல இருந்தால் அவங்க ஏற்றுக்குவாங்களா, அந்த இடத்துல இருந்தால் அவர்களுக்கு இது பிரயோஜனமாகுமா என்று உனக்கு எதை நீ விரும்புகிறாயோ அதை பிறருக்கும் அந்த இடத்துல வச்சு விரும்பிப்பார். இன்னைக்கு இது போன்ற சின்ன சின்ன குணங்கள் இல்லாததினால்தான் நாம் எப்படியோ கரெக்டாக இருக்கிறோம், நம்மள்கிட்ட பழகுறவங்களும் கரெக்டாக இருக்கிறோம் அப்படின்னு நாம் நினைக்கிறோம். நாம் இப்படி இருந்து போகிறோம், ஆனால் நம்மள்கிட்ட பழகுறவங்க கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறோம். அலி ரலியல்லாஹு சொல்லிக் கொடுத்தாங்க பிள்ளைகளுக்கு, நீ உனக்கு எப்படி விரும்புறியோ அதே மாதிரி அதே இடத்துல அந்த இடத்துல அடுத்தவர்களை வச்சுப்பார், அடுத்தவர்களுக்கும் அது விருப்பமாக இருக்கும் என்கிற விஷயத்தை உனக்காக நீ விரும்பிக்கொள். அப்படி விரும்புகிற இடத்துல நீ ஒரு சிறந்த தலைவனாய் உருவாக முடியும், சிறந்த மக்களுக்கு மத்தியில் இணக்கத்தை ஏற்படுத்துகிற ஒரு மனிதனாக உருவாக முடியும் என்பதை அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஹசன் அல்லாஹ் முதல் விஷயமாக சொன்னாங்க. ரெண்டாவது விஷயமாக சொன்னாங்க, வாக்ரிஹ் லஹு மா துக்ரிஹு லினஃப்ஸிக். நீ உனக்கு எதெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு நினைப்பியோ அதெல்லாம் அடுத்தவங்களுக்கு நடக்கக்கூடாதுன்னு நினை. நாம் கொஞ்சம் வளர்ந்துருப்போம், நம்மை விட ஒருத்தன் வளர்ந்துருந்தானா ரொம்ப வளர்ந்துட்டானே, எங்கேயும் அடி வாங்க மாட்டானா அப்படின்னு நாம நினைப்போம். கொஞ்சம் வளர்ந்துட்டே போகிறான், எங்கேயா சரிகிற மாட்டானா அப்படின்னு நாம தான் முதல்ல நினைப்போம். அது குடும்பத்துக்குள்ளே ஆகட்டும், பழகிறவங்களாகட்டும், அல்லது நமக்கு கூடவே இருந்து நம்ம கூடவே சேர்ந்து இருந்து வளர்ந்து அவன் கொஞ்சம் வளர்ந்துட்டு போயிட்டானா, நம்மளோட ரொம்ப ஜாஸ்தியாக வளர்ந்துட்டானே, கொஞ்சம் சரிகிட்டா பரவாயில்லை அப்படிங்கிற மாதிரி எண்ணம் வர்ற இடத்துல அது அலி ரலியல்லாஹு ஹசன் அல்லாஹ் சொல்லி காட்டினாங்க, நீ எதெல்லாம் வெறுப்பாயோ அதையெல்லாம் உன்னை சுற்றி இருக்கிற மக்களுக்கும் சமூகத்திற்கும் எனக்கு எது கெட்டது நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறனோ அது மாதிரி பிறருக்கும் கெட்டது நடக்கக்கூடாது என்று விரும்புகிற உள்ளத்தை வையினாங்க. அதான் ரசூலுல்லாஹ் சொல்லி தருவாங்களா இல்லையா? நீங்கள் உங்களை விட்டும் முகம் மறைந்திருக்கிற அல்லது உங்களை விட்டும் அவங்க வெளியில் இருக்க உங்களுக்கு முன்னாடி இல்லை, அவர்களுக்காகவே நீங்கள் நலவை நினைத்து துஆ செய்யுங்கள். நாம் பொதுவாக யாருக்கு துஆ செய்வோம்? நம்முடைய பிள்ளைகளுக்காக துஆ செய்வோம். ஏன்னா பிள்ளை நம்மை விட்டு எங்கேயோ வெளியே போய் வேலை பார்க்குறான், அவன் முகம் தெரியாத ஒரு இடத்துல இருக்கிறான், பார்க்க முடியாத தூரத்தில் இருக்கிறான், எங்கிருந்தாலும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற பிள்ளைகளுக்காக துஆ செய்வோம். நம்முடைய உறவுகளுக்காக ரொம்ப ரேர் இன்றைக்கெல்லாம் உறவுகளை நினைத்து துஆ செய்கிறது. ஃபோன் பண்ணுகிற பொழுது கூட துஆ செய்யுங்கன்னு சொன்னால் அதோட சரி அப்படின்னு முடிச்சிடுவோம்.
நம்முடைய பிள்ளைகளுக்காக துவா செய்வோம். அல்லது கணவர் வெளிநாட்டில் இருந்தால் மனைவி துவா செய்வோம். இது மாதிரி நெருக்கத்தை துவா செய்கிறோம். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க அல்லவா, நீங்கள் உங்களை விட்டும் தூரமாக இருப்பவர்களுக்காக, மறைவில் இருப்பவர்களுக்காக நீங்கள் துவா செய்யுங்கள். நீங்கள் நல்லதை கொண்டு அவர்களுக்கு துவா செய்கிற பொழுது உங்களுக்கு அருகில் இருக்கிற மலக்குகள் துவா செய்வார்கள். இறைவா, யாரோ முகம் தெரியாத ஒருவருக்காக இவர் துவா செய்கிறார், அவருக்கு என்ன நலவை நாடுகிறாரோ அதே நலவை இவருக்கும் கொடுத்து விடு என்று மலக்குகள் உனக்காக துஆ செய்கிறார்கள் என்கிற அற்புதமான பாடத்தை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தருகிற அந்த அற்புதமான பாடத்தை அலி ரலியல்லாஹு சொல்லிக் கொடுத்தாங்க. நீ உனக்கு எதெல்லாம் நடக்கக்கூடாது நினைப்பியோ அதே சிந்தனை அடுத்தவர்களுக்கும் அது நடக்கக்கூடாது, எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் என்கிற எண்ணத்தை கொண்டு வா. இதை முதல்ல உன்னிடமிருந்து ஆரம்பின்னாங்க. உன்னிடமிருந்து ஆரம்பி. ஏன்னா நாம் அடுத்தவங்களுக்கு சொல்லும் போது சொல்லுவோம், அப்படிலாம் நினைக்காதப்பா, அது கெட்ட எண்ணம்ப்பா, அப்படிலாம் அவனை பற்றி பேசாதப்பா, அது தப்புப்பா, அப்படிலாம் அவன் இல்லாத இடத்துல அப்படிலாம் பேசிக்க அப்படின்னு சொல்லுவோம். அவன் நாலு ஸ்டெப்பு தள்ளி போய் அந்த வேலையை நம்ம பார்த்துட்டு நிற்போம். அப்போ மார்க்கம் கற்றுத் தருகிறது, இப்தா பி நஃப்ஸிக், உன்னிடம் இருந்து அந்த தவறுகளை களைவதை, உன்னிடமிருந்து நல்லதை விரும்புவதை, உன்னிடமிருந்து உனக்கு எது நடக்கக்கூடாது என்று நினைப்பாயோ அதை அடுத்தவர்களுக்கும் நீ விரும்ப ஆரம்பித்து விடு. நீ அல்லாஹ்விடத்தில் நீ சிறந்த ஒரு அடியானாக மாறிட முடியும். இது இப்தா பி நஃப்ஸிக். அலி ரலியல்லாஹு தொடர்ந்து பேசுவாங்க, உன்னுடைய எண்ணத்தில் நீ இப்படி கொண்டு வா, வலா துظலம் கமா லா துஹிப்பு அன் துظலம், எப்படி உனக்கு பிறர் அநியாயம் செய்யக்கூடாது என்று நீ நினைக்கிறாயோ அதுபோன்று பிறரும் யாராலும் அநியாயம் செய்யப்படக்கூடாது என்று நீ நினைத்துக்கொள். நமக்கு ஒரு அநியாயம் என்கிற பொழுது நாம் உடனே பொங்குறோம், உடனே 4 பேரை கூப்பிட்றோம், இந்த மாதிரி அநியாயம் செஞ்சுட்டாங்க எனக்கு வாங்கி கொடுத்துருங்க, இந்த மாதிரி எனக்கு துரோகம் பண்ணாங்க நீங்கள் ஏதாவது முடிவு சொல்லுங்க அப்படின்னு நாம் அநியாயம் தான் பொங்குறோம். அடுத்தவனுக்கு ஒரு அநியாயம் நடக்கிற பொழுது அவன் பார்த்துக்குவான் போ அப்படின்னு விட்டுட்டு போகிற அந்த பண்பை அலி ரலியல்லாஹு சொல்லி கொடுத்தாங்க. உனக்கு எப்படி நீ அநீதம் இழைக்கப்படக்கூடாது என்று விரும்புகிறாயோ அதுபோன்றே பிறரின் விஷயத்திலும் நீ அநீதம் இழைக்கப்படக்கூடாது, நீயும் நடந்து கொள், அடுத்தவர்கள் மூலமாக அவனும் அநீதத்திற்கு ஆளாகக்கூடாது என்கிற சிந்தனையை இப்தா பி நஃப்ஸிக், உன் உள்ளத்தில் நீ கொண்டு வா. என சிறுவயதிலிருந்தே இந்த எண்ணங்களை நாம் பழக்கவில்லையானால் வளருகிற பொழுது நமக்கு எல்லோரையும் ஒரு விதமான எதிரியின் மனோபாவத்தில் பார்க்க வேண்டிய வரும் என்பதனால் அலி ரலியல்லாஹு சொல்லிக் கொடுத்த அற்புதமான அந்த உபதேசத்தை மார்க்கம் கற்றுத் தருகிறது. உன் நஃப்ஸிலிருந்து நீ ஆரம்பித்துக்கொள். சொல்லுவாங்க அலி ரலியல்லாஹு, வரத மினன்னாஸ் மா தர்தாஹு லஹும், வரத மினன்னாஸ் மா தர்தாஹு லஹும், மக்களுக்கு எப்படி நடப்பது அவர்கள் விரும்புவார்களோ அது மாதிரி நீ நடந்து கொள். எப்படி நடக்கணும்னு மக்கள் விரும்புவார்களோ அது மாதிரி நீ நடந்து கொள். ஐந்தாவது விஷயமா அலி ரலியல்லாஹு சொல்லுவாங்க, வலா தகுல் மாலா துஹிப்பு அன் யுகால லக, எப்படி உன்னை பற்றி அடுத்தவங்க குறை பேசக்கூடாதுன்னு நினைப்பியோ அதே மாதிரி பிறரை பற்றி நீ குறை பேசக்கூடாது என்கிற எண்ணத்தை உனக்குள்ளே நீ கொண்டு வா. இவைகளை சிறு வயதில் நீ வளர்த்து கொண்டால், இந்த ஐந்து பண்புகளை நீ உனக்குள்ளே வளர்த்து கொண்டால் எந்த இடத்திலும் உன்னால் அங்கே சமரசத்திற்கு வேலை இல்லை, உன்னால் பிரச்சனை ஏற்பட்டது, உன்னால் தான் இப்படி ஒரு மனஸ்தாபம் ஏற்பட்டது என்று சொல்லுவதற்குண்டான சூழல் வந்து விடாது. அதனால் இந்த ஐந்து விஷயங்களை உன்னுடைய சிறு வராயத்தின் மனதில் பதித்துக்கொள் என்று அலி ரலியல்லாஹு ஹசன் ரலியல்லாஹு அவர்கள் சொன்ன கொடுத்த அந்த வரலாறுகளை, அந்த உபதேசங்களை மார்க்கம் கற்றுத் தருகிறது. இப்தா பி நஃப்சிக், நீ உன்னிடமிருந்து முதல்ல ஆரம்பித்துக்கொள். நாம சொல்லுவோம் இல்லை, தெருவெல்லாம் குப்பையாக கிடக்குது, எப்போ தான் க்ளீன் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு நாம தான் அந்த இடத்த கரெக்டாக குப்பை கொண்டு போடுவோம். வீடு நாரக்கூடாதுன்னு நினைக்கிற நாம, தெருவு நாரக்கூடாதுன்னு அடுத்தவங்க உபதேசம் பண்ணுற நாம தான் கொண்டு போய் அதே இடத்துல கரெக்டாக அந்த குப்பையை போடுவோம். அப்போ மார்க்கம் சொல்லி தருகிறது, நீ முதலில் மாற்றத்தை ஆரம்பி, உன்னிலிருந்து ஆரம்பி. அந்த மாற்றத்தினுடைய விளைவுகள் அது எல்லோரிடத்திலும் வந்து சேர முடியும். இது சமூகம் சார்ந்த விஷயங்களாய் மார்க்கம் சொல்லித் தருகிற இடத்துல ரசூலுடைய இந்த வார்த்தை இப்தா ஃபி நஃப்சிக், உனக்குள்ளிருந்து ஆரம்பித்துக்கொள் என்கிற இந்த வார்த்தையில் முதல் பாடம், நாம் ஆரம்பிக்க வேண்டிய பாடம், பழகுகிற மக்களோடு, குடும்பங்களோடு, எல்லா மக்களோடும் மாற்றத்தை நான் துவங்குகிறேன் என்று ஆரம்பிக்கிற இடத்தில் அது மிகச்சிறந்த மாற்றமாய் வந்து சேரும் என்பதை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்திற்கல்ல உலகத்திற்கே பாடமாக கற்றுத் தந்தாங்க. ரசூலுல்லாஹ் இவ்வளவு அழகாய் ஹதீஸினுடைய வார்த்தைகளுடைய தொகுப்புல ரசூலுல்லாஹ் பேசுவாங்க. நீ ஒரு உண்மையான முஃமினாக இருக்குன்னு நினைக்கிறியா? ரசூலுடைய கேள்வி. நீ ஒரு உண்மையான முஃமினா, அஃதலுல் முஃமினின இஸ்லாமா, இஸ்லாத்தை பின்பற்றுவதில் நான் ஒரு சிறந்த முஃமினாக இருக்க வேண்டும் என்று யார் ஆசைப்படுகிறாரோ அவருக்கு ரசூல் சொன்ன வார்த்தை தானே, மன்சலிமல் முஸ்லிமோன மின் லிசானிஹி வயதிஹி, நீ உன் நாவை கொண்டும் கரத்தை கொண்டும் யாருக்கும் துன்பம் கொடுக்காமல் இருந்துவிடு, மார்க்கத்தில் இஸ்லாத்தில் நீ சிறந்த மோமின் நாங்க ரசூலுல்லாஹ். இஸ்லாத்தில் நீ சிறந்த மோமின். இன்னைக்கு நம்முடைய பண்புகள் மாறி வருகிற இடத்துல ரசூலுல்லாஹ் கற்றுக் கொடுக்குறார், இப்தா பி நஃப்சிக், நீ உண்மையில் நல்லவனாக ஒரு மோமினாக உண்மையில் உயர்ந்த ஒரு தரஜாவோடு வாழ நினைக்குகிற பொழுது நீ அடுத்தவர்களோடு வன் பேச்சுக்களை நீ தூண்டி விட்டு விடாதே. அடுத்தவர்களோடு பேசுகிற வார்த்தையில் நீ கொஞ்சம் கவனத்தை கையாளு. அபூபக்கர் ரலியல்லாஹு வஃபாத்துடைய சமயம் அடுத்த ஹலீஃபா யார் என்று முடிவு செய்து உமர் ரலியல்லாஹை தேர்ந்தெடுக்கிறாங்க. உமர் ரலியல்லாஹை தேர்ந்தெடுத்து வைத்துவிட்டு அபூபக்கர் ரலியல்லாஹு சில உபதேசங்களை உமர் ரலியல்லாஹு சொன்னாங்க. அதில் முதல் விஷயமாக அது அபூபக்கர் ரலியல்லாஹு உமர் ரலியல்லாஹை பார்த்து சொன்னார்கள், நீங்கள் இதுவரை தனி ஒரு உமராய் அடையாளத்தோடு இருந்தீர்கள், இப்பொழுது நாட்டினுடைய ஜனாதிபதி என்கிற ஒரு இடத்துக்கு நீங்கள் வரப்போறீங்க, உங்களுடைய செயல் எப்படி இருக்குன்னு தெரியுமா என்று சொல்லிவிட்டு அலி ரதியா உமர் ரலியல்லாஹு அபூபக்கர் சொல்லுவாங்க, அதா அதுவுக் அல்லதி பைன ஜன்பைக். நீங்கள் ஒரு விஷயத்தை பேசுவதற்கு முன்னால் அல்லது நீங்கள் ஒரு விஷயத்தை மக்களுக்கு மத்தியில் தீர்ப்பாக சொல்வதற்கு முன்னால் நீங்கள் ரொம்ப யோசிக்க வேண்டிய இடம் எது தெரியுமா? அதா அது அல்லதி பைன ஜன்பைக், உங்களுடைய இரண்டு விழாப்புறங்களுக்கு மத்தியில் இருக்கிற இருதயத்தின் விஷயத்தில் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். அந்த இருதயம் எதை சொல்லுகிறதோ அதை வார்த்தையாய் நீங்கள் பேசிவிடலாம். அந்த வார்த்தைக்கு பின்னால் ஒரு நாட்டினுடைய ஒற்றுமை குலைவதற்கும், ஒரு நாட்டினுடைய சட்டங்கள் அங்கே குலைவதற்கும், ஒரு நாட்டில் ஒற்றுமை இல்லாமல் போகுவதற்கும் நீங்கள் நினைத்ததையெல்லாம் பேசவோ அல்லது நீங்கள் நினைத்ததையெல்லாம் சட்டமாகவோ கொடுத்து விடாதீர்கள். உங்களுடைய உள்ளத்தில் ஒரு விஷயம் உதிக்கிறது என்றால் அதை பேசுவதற்கும் கொடுப்பதற்கு முன்னால் நீங்கள் நிறைய யோசித்து விட்டு மக்களுக்கு இது தகுமா தகாதா என்று யோசித்து விட்டு கொடுங்கன்னாங்க. தனி மனித வாழ்விலிருந்து அரசாங்கம் வரை செல்கிற மக்கள் அத்துணை பேருக்குமாய் இப்தா பி நஃப்சிக், ரசூலுடைய வார்த்தையில் உன்னிலிருந்து நீ ஆரம்பித்துக்கொள், நீங்கள் யோசியுங்கள் அதை என்று உமர் ரலியல்லாஹு சொன்ன அந்த வார்த்தையில் ரசூலுடைய வார்த்தை வந்து விழுகிறது. ஒரு இஸ்லாத்தை பின்பற்றுகிற சிறந்த முஃமினாக வாழ வேண்டும் என்று நினைத்தால் மன்சலிமல் முஸ்லிமோன் மின் லிசானிஹி வயதிஹி, யாருடைய கரத்தினாலும் யாருடைய நாவினாலும் பிறர் துன்பப்படவில்லையோ அவர் சிறந்த முஸ்லீமாக வாழ்கிறார் என்கிற அற்புதமான பாடத்தை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லி தந்துவிட்டு அடுத்த வார்த்தையில் சேர்த்து ரசூலுல்லாஹ் சொல்வாங்க, வஅஃதுலுல் முஃமினீன ஈமானா. இஸ்லாத்தில் சிறந்த மனிதனுக்கு ரெண்டு குணம், நாவால் பிறரை துன்படுத்தக்கூடாது, கையால் பிறரை துன்படுத்தக்கூடாது. ஈமான்ல சிறந்த குணம் ரசூலுல்லாஹ் சொல்வாங்க, அஹ்சனுஹும் ஹுலுகா, யாருடைய குணம் பிறரினால் விரும்பப்படுகிற நல்ல குணமாக இருக்கிறதோ அவர் மோமினில் சிறந்த ஒரு மனிதர் நாங்கள் ரசூலுல்லாஹ். அது மோமினில் சிறந்த ஒரு மோமினான மனிதருடைய அடையாளம் குணத்தினால் நீங்கள் விரும்பப்படணும் நாங்கள் ரசூலுல்லாஹ். இன்னைக்கு பல பேரிடம் நாம் இழப்பது அதுதான். ஏன்னா முகத்திற்கு முன்னால் சிரித்து பேசிவிட்டு கொஞ்சம் தள்ளி போய் நின்ன உடனே நம்மை பற்றி உண்டான சிந்தனைகளும் நம்மை பற்றி உண்டான எண்ணங்களும் அடுத்தவரிடம் போகிற பொழுது வேறு விதமாக போகும். நம்மள்கிட்ட பேசுகிற பொழுது நல்ல மனுஷங்க அப்படிலாம் செய்வார் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தள்ளி போனோன்னே கஞ்சப்பா இவ்வளோ தான் கொடுத்தாங்க அப்படின்னு போகிற பொழுதுதான் நம்முடைய சிந்தனைகள் கொஞ்சம் இடம் மாறுகிற பொழுது, ஒரு நாலு பேரை தள்ளி போகிற பொழுது, அடுத்த குணமாய் மாறுகிற பொழுது நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கிறார்கள், நீங்கள் உண்மையான முஃமினாய் வாழ்வதற்கு இப்தா பி நஃப்ஸிக், சமூகத்திற்கு முன்னால் நீங்கள் நடக்குகிற அந்த குணத்தை உங்களிடமிருந்து தான் நீங்கள் கொண்டு வர வேண்டும் என்கிற அற்புதமான பாடத்தை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுப்பாங்க. ரெண்டாவது ஒரு அடையாளம் இப்தா பி நஃப்ஸிக் என்கிற வார்த்தைக்கு ரசூலுடைய ஹதீஸில் சொல்லி காட்டுவாங்க, ரப்போடு நாம் நடப்பதிலும் இப்தா பி நஃப்ஸிக், ரப்பு நமக்கு எல்லாம் செய்யணும்னு எதிர்பார்க்கிறோம் இல்லையா? ஆரோக்கியத்தை தர வேண்டும் எதிர்பார்க்கிறோம், நல்ல படிப்பில் நல்ல ஒரு கூர்மையாக இருக்குன்னு நினைக்கிறோம், படித்து முடித்தா உடனே வேலை வேணும்னு நினைக்கிறோம், தேடுகிறவர் நல்ல மனைவியாக அமையன்னு நினைக்கிறோம், திருமணம்னா உடனே அடுத்த குழந்தை நல்லதாக இருக்குன்னு நினைக்கிறோம். எல்லாமே நாம் ரப்பிடமிருந்து எதிர்பார்க்கிற பொழுது ரசூலுடைய இந்த வார்த்தையை சொல்லி காட்டுவாங்க, நீ எப்படி ரப்போடு நடந்து கொள்கிறாய் என்பதை யோசித்திருக்கிறாயா? பாங்கின் சத்தம் கேட்டதும் நாம் எங்கே இருக்கிறோமோ அந்த இடத்திலிருந்து நேரடியாக பள்ளியை தேடிய சிந்தனைக்கு வந்திருக்கிறோமா? நாம் ரப்புடைய எல்லையை தாண்டுகிற பொழுது இங்கே ரப்பு தடுத்திருக்கிறான், ஹராமை விட்டு விலக வேண்டும் என்று யோசித்திருக்கிறோமா? ரப்போடு நாம் எப்படி நடக்கிறோம் என்பதை நாம் உணர ஆரம்பித்து விட்டால் வாழ்வினுடைய எல்லா சூட்சமங்களையும் உணர்ந்து கொள்ள முடியும். முஆவியா ரலியல்லாஹுடைய ஆட்சி காலம், முஆவியா ரலியல்லாஹுடைய ஆட்சி காலம் கடினமான மதீனாவில் பயங்கர பஞ்சம், மக்கள் எல்லாம் கடும் கஷ்டத்தில் உணவு இல்லாமல் தத்தளிக்கிற ஒரு நிலை. பல நேரம் மலை தொழுகை தொழுது அல்லாஹிடம் துஆ கேட்டாச்சு, மழை வந்த பாடில்லை, மழை வந்த பாடில்லை. முஆவியார் எல்லாம் ரொம்ப யோசிக்கிறா, மக்கள் எல்லாம் சிரமத்தில் இருக்கிறாங்களே, மக்களுடைய வறுமையை போக்குறதுக்கு மழை வந்தால் தானே அடுத்த வழியை காண முடியும் என்று முஆவியார் எல்லாம் யோசித்து விட்டு அந்த நேரத்தில் மதீனாவில் வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு சீதேவியாக அபுல் முஸ்லிமுல் ஹவுலானி ரஹ்மஹுல்லா அந்த நேரத்தில் மதீனாவில் ரொம்ப பெரிய வழியாக அடையாளம் காட்டப்பட்டவங்க. அபு முஸ்லிம் ஹவுலான் ரலியல்லாஹ்ட்ட போய் முஆவியார் எல்லாம் போய் பேசுவாங்க, பேசி சொல்லுவாங்க, ஏன் மக்கள் கடினமான பஞ்சத்தில் இருக்கிறாங்க, நாங்களும் அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்து இஸ்திக்ஃபார் செய்து மழையை நாம் கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கி பல ஊர்களில் மழை வேண்டாம் என்று கேட்கிற ஒரு நிலைமையில் இருக்கிறோம். மழை எங்கேயாவது திருப்பி விட்டுறியா அல்லாஹ், வெள்ளத்தை தாங்க முடியலன்னு. அன்னைக்கு அபூ முஸ்லிம் ஹவுலான் அல்லாஹ் முஆவியார் சொன்னாங்க, மதீனாவுக்கு மழை தேவைப்படுது, மழை இல்லாவிட்டால் மக்கள் எல்லாம் பஞ்சத்தில் அழிந்திருவார்கள் என்று பயமாக இருக்கிறது, எனக்கு ஒரு உதவி தேவை என்று முஆவியார் அல்லாஹ் அபூ முஸ்லிம் ஹவுலான் அல்லாஹ் சொல்லுவாங்க, நீங்கள் அல்லாஹ்விடம் எங்களுக்காக வேண்டி தனிப்பட்ட முறையில் துஆ செய்யுங்க. நாங்கள் அபூ முஸ்லிம் ஹவுலான் அல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்விடம் எங்களுக்காக துஆ செய்யுங்க. இது நாம் யோசிக்க வேண்டும். இப்தா பிரப்பிக், உன் ரப்போடு நீ எப்படி என்று யோசித்து பார்க்க வேண்டிய ஒரு அற்புதமான ஒரு சூழல். அபூ முஸ்லிம் ஹவுலான் ரலியல்லாஹு தனியாக போய் ஒரு காட்டு பகுதியில் போய் நின்று தன் தலையில் போட்டிருக்கிற துணியை அப்படியே திரும்பி பிரட்டி போட்டுட்டு அபூ முஸ்லிம் ஹவுலான் ரலியல்லாஹு அல்லாஹ்ட்ட கேட்பாங்க, இறைவா அல்லாஹும்ம இன்னா பிக நஸ்தம்திர், உன்னை கொண்டுதான் இதுவரை எங்களுக்கு மழை கிடைத்திருக்கிறது, இப்பொழுது என்னவோ மழை இல்லாமல் நாங்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோம் யா அல்லாஹ் சொல்லி சொல்லுவாங்க. வகத் ஜிஅது பி துனூபினா, உன்னிடம் உதவி தேட வந்திருக்கிறேன், ஆனால் உதவி தேடுவதற்கு என்னிடத்திலே பாவ மூட்டையை தவிர்த்து வேறு எதுவும் என்றது கிடையாது. ஏதாவது சதக்கா செஞ்சிருக்கிறேன், அதெல்லாம் என்கிட்ட எதுவும் கிடையாது. வகத் ஜிஅது பி துனூபி, பாவத்தை மூட்டையாக கட்டி கொண்டு வந்திருக்கிற உன்னை கொண்டுதான் மழை பொழியும் என்கிற நம்பிக்கையோடு வந்திருக்கிறேன் இறைவா, என் பாவ மூட்டையை விட்டுவிட்டால் என்னிடம் இதை செய்தேன் அதை செய்தேன் என்று சொல்வதற்கு எந்த நன்மையும் கிடையாது யா அல்லாஹ் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் சொன்னாங்க, ஆனாலும் என்னை ஊர் மக்கள்லாம் சேர்ந்து உன் மீது உண்டான நம்பிக்கையை நான் துஆ கேட்கிற பொழுது நிச்சயம் அல்லாஹ் உதவி செய்வான் என்று அனுப்பியிருக்கிறாங்க. ஃபலா துஹய்யிப்னி யா அல்லாஹ், என்னை இந்த விஷயத்தில் மோசடிக்காரனாக, என்னை இந்த விஷயத்தில் ஏமாற்றப்பட்டவனாக ஆக்கி விடாதே என்று துஆ செய்துவிட்டு அபூ முஸ்லிம் ஹவ்லான் எல்லாம் வீட்டுக்கு போயிடுவாங்க. வீட்டுக்கு போனதான் தாமதம், மதீனா நகர் முழுக்க அப்படியே கிளைமேட் மாறுது, மேகமாய் சூழ்ந்து ரஹமத்தான மழை இறங்குகிறது. வந்து எல்லோரும் முஆவியாட்ட கேட்பாங்க, இத்தனை நாள் மழை இல்லைங்க, எப்படிங்க மழை பெஞ்சுது? அப்போ முஆவியா சொல்லுவாங்க, அபூ முஸ்லிம் ஹவ்லான் ரலியல்லாஹு அவர் துஆ செய்தார், அல்லாஹ் அவரை புரிந்து கொண்டிருக்கிறான், அதனால் அவர் கேட்டதும் உடனே மழை பொழிந்தது. நான் இப்தா பி ரப்பிக், நாமும் அல்லாஹ்விடத்திலே எத்தனையோ கோரிக்கைகளை வைக்கிறோம், கடமையை நிறைவேற்றாமல், பாவங்களின் கரைகளோடு, மனதிற்குள்ளே ஆயிரம் குறைகளோடு, மனதிற்குள்ளே ஆயிரம் புலம்பல்களோடு நாம் வைக்கிற இடத்தில் அபூ முஸ்லிம் ஹவ்லானி ரலியல்லாஹு அல்லாஹ்விடத்தில் எவ்வளவு நெருக்கத்தை பெற்றிருந்தால் உரிமையோடு கேட்டார்கள், நான் பாவத்தின் மூட்டையோடு வந்திருக்கிறேன், எதிர்பார்ப்புக்கெல்லாம் எதுவும் கிடையாது, ஆனால் உன் மீது நம்பிக்கை உண்டு, ஃபலா துஹய்யிப்னி, என்ன மோசடி செஞ்சிடாதன்னாங்க. மழை பொழிந்தது, மழை பொழிந்தது, மதீனா நகர் முழுக்க பேசப்பட்டது. அபூ முஸ்லிம் ஹவ்லானி துவாவனால் தான் மழை கிடைச்சது, மழை கிடைச்சது. மழை பெய்து முடிந்தது. மறுநாள் வியாழக்கிழமை திரும்ப அபூ முஸ்லிம் ஹவ்லான் வந்தாங்க. யா அல்லாஹ், வந்து அல்லாஹ்விடத்தில் துஆ செய்கிறார்கள், இறைவா, என்னை முஆவியா ரலியல்லாஹு உனக்கும் எனக்குமான தொடர்பை நான் ரகசியமாய் வைத்திருந்தேன், ஆனால் முஆவியா ரலியல்லாஹு என்னை துஆ செய்ய சொல்லி எனக்கும் உனக்குமான தொடர்பை வெளிப்படுத்தியதோடு மட்டுமல்ல, என்னை என் மனதிற்குள்ளேயே ஒரு பெருமைக்காரராக அடையாளப்படுத்தி விட்டார்கள். நான் அமைதியாக இருந்தாலும் என் நஃப்ஸு என் துஆவனால தான் மழை வந்துச்சு, என் துஆனால தான் மழை வந்துச்சுன்னு என் நஃப்ஸு என்னையே பெருமையாக எடுத்து காட்டுகிறது. அல்லாஹ்ட்ட துஆ செஞ்சாங்க, இறைவா, என் நஃப்ஸு என்னை பெருமையாய் தாண்டுகிற இடத்தில் எனக்கு ஒரே ஒரு வழி, ஃபஇன் கான இந்தக கைருன், என்னுடைய நன்மை என்று ஏதாவது நீ வைத்திருந்தால் அந்த நன்மையை நீ ஏற்றுக்கொள், ஃபக்புல்னி, என்னை இந்த இடத்திலேயே நீ ரூஹை எடுத்து விடும் துஆ செஞ்சாங்க. அல்லாஹு அக்பர். எவ்வளவு பெரிய நேசர்களுடைய அந்த வார்த்தை இதுதான். இப்தா பி ரப்பிக், நம் ரப்போடு நம்முடைய தொடர்புகள் எப்படி. இப்தா பி நஃப்ஸி என்று ஆரம்பிக்கிற நாம் உலக வாழ்க்கையிலும் நம்மை நாம் சீர்படுத்துவதை விட அடுத்தவர்களை சீர்படுத்த நினைக்கிறோம். நான் மாற மாட்டேன், நீ மாறிக்கோ, எனக்கேற்ற மாதிரி மாணவன் மாறணும், எனக்கேற்ற மாதிரி என் மனைவி மாறணும், எனக்கேற்றவாறு என்னுடைய தெரு மாறணும், எனக்கேற்றவாறு என் ஊரார் மாறணும் என்று யோசிக்கிற இடத்திலும் சரி, என் ரப்பு நான் எதிர்பார்ப்பதை எல்லாம் தர வேண்டும், என்னை சோதிக்க கூடாது, எனக்கு நோய் வரக்கூடாது, எனக்கு கஷ்டம் வரக்கூடாது என்றெல்லாம் யோசிக்கிற இடத்தில் அபூ முஸ்லிம் ஹவ்லான் ரலியல்லாஹு பாடம் நடத்தி காட்டுறாங்க. இப்தா பி ரப்பிக், உன் ரப்போடு நாம், என் ரப்போடு நான் எப்படி.
சொன்னாங்க, எனக்கு பெருமை எட்டி பார்க்கிறது, இந்த பெருமையோடு நான் உலகத்தில் வாழ விரும்பல, ஒரு நல்லது என்று எனக்காக நீ வைத்திருந்தால் இந்த இடத்தில் என் ரூஹை கைப்பற்றினாங்க. அப்படியே ரூஹு கைப்பற்றப்பட்டு வஃபாத்தானாங்கிற செய்திக்கு பின்னால் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வார்த்தை இப்தா பி நஃப்ஸிக், உன்னை கொண்டு எதையும் நீ துவங்கு என்கிற இந்த வார்த்தைக்கு பின்னால் உலகத்திற்கு தான் நபிகள் பெருமானார் பாடம் கற்றுத் தருகிறார்கள். எல்லாம் மாற வேண்டும் என்று எதிர்பார்க்கிற இடத்தில் ரப்போடும் சரி உலகத்தோடும் சரி நாம் கொஞ்சம் மாற நினைத்தால் அந்த மாற்றத்திற்கு பின்னணியில் அல்லாஹுடைய உதவியையும் அல்லாஹுடைய பெரும் ஒரு அன்பையும் நாம் பெற முடியும் என்கிற பாடத்தை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வார்த்தையின் மூலமாக உணர்த்தி காட்டியிருக்கிறார்கள். நாம் எதிர்பார்க்கிற அரசியல் மாற்றங்களுக்கும் இது பொருந்தும். வெளியில் நின்று கொண்டே எல்லாம் மாறணும், எல்லாம் மாறணும், எல்லாம் மாறணும் என்று கேட்பதை விட, ரப்பே நாங்கள் கொஞ்சம் மாற நினைக்கிறோம், நீ எங்களுக்காய் மாற்றித்தா என்று கேட்கிற இடத்தில் ரப்பும் எல்லாவற்றையும் நமக்கு சாத்தியமாக்கி தருவான். அப்படிப்பட்ட நல்ல சாத்தியங்களோடு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய வாழ்கின்ற எல்லா சூழலையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு அழகானதாய் நாம் அவனை புரிந்து கொண்டவர்களாய் நம்மிடமிருந்து எல்லா மாற்றங்களையும் ஆரம்பிக்கக்கூடிய பாக்கியம் பெற்றவர்களாய் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி தந்தார்கள் வாலிப்பானாக. வாஹிரு தஅவாஹும் அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.